விஜய் டிவியில் மகாநதி சீரியல் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு ப்ரைம் டைமில் டிஆர்பி ரேட்டிங் எங்கேயோ போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த சீரியலில் விஜய் காவேரி அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக பெஸ்ட் பேர் அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் ரீல் பேராக மட்டும் இல்லாமல் ரியல் பேராக இருந்தீங்கன்னா வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கேள்வியை அந்த ஃபங்க்ஷன் அவார்ட்லேயும் கேட்டப்போ அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து, நீங்கள் எல்லாருமே எங்களை இந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து கேட்குறது நாங்கள் ரெண்டு பேரும் ரியல் பேராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அது வந்து இந்த ஒரு சீரியல் கிடைச்ச வெற்றி அப்படின்னு தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். பட் இப்போ வந்து எங்களால் எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு அவார்டில் வந்து சொல்லியிருக்காங்க விஜயன் காவேரி அந்த ஒரு கப்பல். ஸோ வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் என்ன வேணால் நடக்கலாம் இல்லையா? ஸோ வந்து இப்போவுமே அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு இப்போ வரைக்கும் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா உங்க எல்லாருக்குமே எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மட்டும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.